அடுத்த ஓவியா archana அவங்க தான் ஒரு பக்கம் நிறையவே ஆதரவு. 50 லட்சத்தை தட்டி தூக்க போற archana அவங்களுக்கு எதனால இவ்வளோ சப்போர்ட் கிடைச்சது, என்ன காரணம்னு தெரியுமா? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். பிக் பாஸ்க்குள்ள archana அவங்க வந்த சமயத்துல கண்டிப்பா ஒரு நாள் கூட இவங்க தாக்கு பிடிக்க மாட்டாங்க, இப்படி அழுறாங்களேன்னு யோசிச்ச எல்லாருக்குமே பதிலடி கொடுக்கிற மாதிரி தான் அவங்களுடைய ஆட்டத்தையே மாற்றி இந்த கேமை ரொம்பவே சுவாரஸ்யமா கொண்டு போனாங்க. சண்டைக்கு வர எல்லார்கிட்டயுமே தைரியமா நின்னு பேசின archana அவங்க ஒரு பக்கம் அழுது உடஞ்சு போனாலும் இன்னொரு பக்கம் தைரியமா எழுந்து நின்னாங்க. archana அவங்க கிட்ட சில பேருக்கு பிடிச்ச விஷயமே தேவையில்லாம யாரையும் பின்னாடி பேச மாட்டாங்க. எதுக்கு வந்தாங்களோ அந்த வேலையை கவனமா செஞ்சாங்க. எல்லா இடங்கள்லயுமே அவங்களுடைய திறமைய அடிக்கடி காண்பிச்சாங்க. ரொம்ப நல்லா பாடுவாங்க, ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. கிடைக்கிற சின்ன வாய்ப்புலயும் அவங்களுடைய திறமைய ரொம்பவே அதிகமா காண்பிச்சாங்க. வீட்டுக்குள்ள காதல் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் அவங்க வந்து விட்டு தள்ளிட்டாங்க. தேவையில்லாத விஷயங்கள், அதாவது கெட்ட வார்த்தைகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க பேசவே கிடையாது. பிக்பாஸ் போட்டியாளர்கள் எல்லாருமே வெளியில போனா என்ன ஆகுறாங்கன்னே தெரியல அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா நம்ம இந்த சீசனை மாத்தி காமிக்கணும், நம்ம எல்லாருமே ஒவ்வொரு ஃபீல்டுல சாதிச்சு காமிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்கனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. ஒருத்தர் கூட சண்டை அப்படின்னாலும் சண்டையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சமாதானம் பேசி அவங்களோட சேர்ந்துருவாங்க. எல்லார்கிட்டயுமே நல்ல நட்போட இருந்தாங்க. இப்படி இவங்க கிட்ட ரசிகர்களுக்கு நிறைய விஷயங்கள் பிடிச்சது. archana அவங்களுக்கு பிஆர்னாலதான் நிறைய சப்போர்ட் அப்படின்னு எல்லாருமே பேசுனாங்க. ஆனா archana அவங்க அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க அவங்களாவே இருந்ததுனாலயும் என்னமோ இந்த அளவுக்கு அவங்களுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்கு. அடுத்த ஓவியான்னு கூட நிறைய பேர் கொண்டாடுனாங்க. ஓவியா அவங்கனாலதான் டைட்டில் வின் பண்ண முடியல, ஆனா archana அவங்களுக்கு டைட்டில் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ரசிகர்கள் ஆசைப்பட்ட மாதிரி பாதியில வந்த archana அவங்க 50 லட்சத்தை இப்ப தட்டி தூக்க போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் சொல்லுங்க. நம்ம சார்பாகவும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.